திருச்சிற்றம்பலம். திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் அருளி செய்த திரு உந்தியார் நாம கடந்த சில நாட்களாக சிந்திச்சு இன்னைக்கு அது முற்று பெறக்கூடிய 45வது பாடல்ல நம்ம வந்திருக்கோம். இறைவனுடைய திருவருள் கருணை நம்ம இந்த சித்தாந்த முதல் சித்தாந்த சாஸ்திரமான திரு உந்தியார நம்ம நிறைவு பண்றோம் இன்னைக்கு. இதற்கு அடுத்தது வந்து உண்மை விளக்கம், அது 52 பாடல்கள், அதை நம்ம அடுத்தது முடிக்கலாம். சோ இன்னைக்கு இதுதான் கடைசி பாடல் திரு உந்தியார்ல. இத படிக்கலாம். வையம் முழுதும் மலக்கயம் கண்டிடும் உய்ய வந்தான் உரை உந்தி பர உண்மை உணர்ந்தார் என்று உந்தி பர. திருச்சிற்றம்பலம். இப்ப இந்த 45 பாடல்களையும் நமக்கு அருளி செய்தவர் உய்ய வந்த தேவநாயனார் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாளுமே படிக்கிறோம். எப்பொழுதுமே நம்ம ஒவ்வொரு பாடல் படிக்கும் பொழுதும் அதை அருளி செய்தவர்களை நம்ம சிந்தித்து நம்ம செயல்படுறத ஒவ்வொரு நம்மளுடைய வழிமுறையா வச்சிருக்கோம். ஏன் அப்படின்னா வந்து நமக்கு இதையெல்லாம் ஒவ்வொருவர் இத்தனை பல அருளாளர்கள் நம்ம இருக்கிறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இதையெல்லாம் வந்து நாளைக்கு ஒரு காலத்துல எல்லாமே வந்து யாரு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்காம நம்ம ஒரு விஷயத்த நம்ம செய்ய முடியாது. இப்ப வந்து இதை இன்னாரு செஞ்சாங்க, இத்தனை பேரு இத்தனை மாதிரியான சித்தாந்தங்களை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க, சித்தாந்த சாஸ்திர நூல்களை கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுதுதான் நமக்கு வந்து இந்த சாஸ்திரங்களை பத்தின ஒரு தெளிவையும் ஒரு நம்பிக்கையும் நம்மளால கொண்டு வர முடியும். இப்ப வந்து உய்ய வந்தான் உரை உந்தி பர. இப்ப இந்த இதுல வந்து ஒரு முற்றுப்பாடல், கடைசி பாடல் அப்படிங்கிறதுனால இங்க உய்ய வந்தான் உரை அப்படிங்கிறத ரெண்டாவது லைன்ல சொல்லியிருக்காங்க. வையம் முழுதும் மலக்கயம் கண்டிடும். வையம்னா இந்த உலகம், இந்த உலக மக்கள் அனைவருக்கும் இந்த என்ன இருக்கு, மலக்கயம் அப்படிங்கிறது ஆணவம், கன்மம், மாயை அப்படின்னு சொல்லக்கூடிய மும்மல தொடர்பினை நீக்குதலை இதை இந்த திருவுந்தியார் அப்படிங்கக்கூடிய இந்த உய்யவந்த தேவநாயனாருடைய உரை செய்திடும். வையம் முழுதும் மலக்கயம் கண்டிடும் உய்யவந்தான் உரை உந்தி பர. அதாவது உய்யவந்தான் உடைய உரையானது இந்த உலகம் முழுதிலும் பற்றி கொண்டிருக்கக்கூடிய மலங்களாகிய ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மூன்றின் தொடர்பிலிருந்து ஆன்மாவை விலக்கிடும் என்பதை அறிந்து உந்தி பர. உண்மை உணர்ந்தார் என்று உந்தி பர. இந்த திரு உந்தியார் என்கின்ற இந்த தெய்வீக இந்த நூலை ஒருவர் பயின்று அதை தெளிவாக புரிந்து கொண்டார் என்றால் அவர்கள் உண்மை உணர்ந்தார், அவருக்கு உண்மை இந்நேரம் விளங்க பெற்று இருக்கும் அப்படிங்கிறத அவர் வந்து இப்ப உண்மை உணர்வீர்கள் அப்படின்லாம் சொல்லல. ஏன்னா இந்த 45வது பாடல் படிக்கும் பொழுது நீங்க 44ஐயும் படிச்சிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உண்மை உணர்ந்தார் என்று உந்தி பெற அப்படிங்கிறத சொல்றாங்க. உண்மை அப்படிங்கிறது இந்த உண்மை பொருள், நமக்கு கண்ணால பார்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் பொய்ப்பொருளாக இருக்கும் பொழுது நாம் உள்ளார நம் அகத்திலே உணரக்கூடிய ஒரு பொருளாக இருக்கக்கூடிய இந்த பொருளை, அந்த சிவப்பொருளை நாம் உணர்வதற்கு இந்த நூல் நமக்கு உதவியாக இருக்கும். அவர்கள் உண்மையை உணர்ந்து உண்மை அப்படிங்கிறது இங்க இறைவனை குறிக்கிறது. உண்மை அப்படிங்கிறது இறை பொருள் மட்டும்தான். உயிராகிய தன்னையும் உணர்ந்து தனது தலைவனையும் உணர்ந்து கொள்வதற்கு இந்த உய்யவந்த தேவநாயனார் அருளி செய்த உந்தியார் உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத இத சொல்லி இந்த நூலை முடிவு செய்கிறார். மீண்டும் ஒரு முறை சொல்றேன். வையம் முழுதும் மலக்கயம் கண்டிடும் உய்ய வந்தான் உரை உந்தி பர உண்மை உணர்ந்தார் என்று உந்தி பர. திருச்சிற்றம்பலம். திருவருளும் குருவருளுக்கும் நன்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம. நான் அடுத்தது நம்ம உண்மை விளக்கம் காண இருக்கிறோம். சிவாய நம.